இந்த சத்தத்தை கேட்கிற யார் ஒரு தேவனுடைய பிள்ளை இன்றைக்கு கலங்கி நீங்க வந்தாலும் நான் உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை நான் சொல்றேன். சத்துரு உங்களை நஷ்டப்படுத்துகிறத நீங்க பார்த்து கவலைப்படாதீங்க. அவங்க மூலமாய் நீங்க இழந்தது கொஞ்சம், ஆனா ஒரு நாள்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சாருன்னா நீங்க நஷ்டப்பட்டதை பல மடங்கு ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தந்து அந்த சத்துரு உங்களை அழிக்க முடியாது என்கிறதை கர்த்தர் நிரூபித்து, தாவீதிற்கு நிரூபித்து காண்பித்த கர்த்தர் நமக்கும் அப்படி செய்ய வல்லவராயிருக்கிறார். தானியேலுக்கு சத்துருக்கள் எழும்பினார்கள். அவனை அழிப்பதுதான் அவர்களுக்கு சித்தம். ஆனா வேதம் சொல்கிறது, அவனை கஷ்டப்படுத்த மட்டும்தான் முடிஞ்சே தவிர அவனை அழிக்கிறதுக்கு அவர்களால முடியல. யோசேப்புக்கு விரோதமாய் சத்துருக்கள் நிறைய பெருகினார்கள். கூட பிறந்த சகோதரர்களே அவனுக்கு சத்துருவாய் எழும்பினார்கள். ஆனா அவர்களுக்கு அவனை முற்றிலும் அழிக்கணும்னு தான் விருப்பம். ஆனா அவர்களால யோசேப்பை அழிக்க முடியல. ஆனா சில நஷ்டங்களை கொடுத்தார்கள். அவனை தூக்கி குழியில போட்டாங்க, அவனை வித்து போட்டாங்க. அதனால அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். விலங்குகளுக்குள்ளாக அவன் கால்கள் கைகள் அடைக்கப்பட்டது. ஆனாலும் நஷ்டம்தான் படுத்தினாங்களே தவிர யோசேப்பை அழிக்கவே முடியல. யோசேப்பை கர்த்தர் ஒரு பெரிய ஜாதியாய் மாற்றினார். அந்த யோசேப்பின் தேவன் இன்றைக்கு அசைவாடுகிறார். அந்த தானியேலின் தேவன் நம்மத்திலே இருக்கிறார். அந்த தாவீதின் தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் வாக்கு கொடுக்கிறார், உன் சத்துருவை பார்த்து நீ பயப்படாதே, சத்துரு உன்னை அழிக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்கு பக்க பலமாய், பெரிய ஒரு பாதுகாப்பாய், அரணாய். எத்தனை பெரிய சத்துருவா இருந்தாலும் நீங்க ஒன்ன எப்பவுமே மனசுல வந்து நீங்க ஆணித்தரமா நீங்க நினைக்கணும், என்ன அழிக்கிறதற்கு சத்துருவால முடியாது. நீங்க தான் உங்களை அழிச்சுக்கணுமே தவிர சத்துரு ஒரு நாள் அழிக்க முடியாது. சத்துரு ஒரு வாசலை உங்களுக்காக அடைச்சா கர்த்தர் உங்களுக்காக 7 வாசலை கர்த்தர் திறப்பார். ஆனா உங்களுக்கு ரொம்ப தேவையானது என்ன அப்படின்னா, சத்துரு உங்களுக்கு கொடுக்கிற நஷ்டத்தையே நீங்க ஒரு நாளும் பார்த்து சோர்ந்து போக கூடாது. நிறைய ஆண்டவருடைய பிள்ளைங்க தடுமாறுகிறது எதுல அப்படின்னு சொன்னா இதுலதான். சத்துரு ஏதாவது ஒரு நஷ்டத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அந்த நஷ்டத்தையே நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க. ஐயோ இப்படி இவன் பண்ணிட்டானே, ஐயோ இப்படி இவன் ஏமாத்திட்டானே, ஐயோ இப்படி இவன் எடுத்துட்டானே, ஐயோ இவ்வளவு பணத்தை செலவு பண்றதுக்கு இவன் இப்படி காரணமாயிட்டானே அப்படின்னு அதை நினைச்சு நினைச்சே நிறைய பேர் ரொம்ப வீக்கா போயிருவாங்க, நிறைய பேர் டவுனா போயிருவாங்க. ஆனா ஒன்று நீங்கள் எப்பொழுதுமே ரொம்ப கவனமா நினைச்சுக்கோங்க, சத்துரு நம்மை இழக்க வைத்ததை நினைச்சு ஒரு தேவனுடைய பிள்ளை கலங்கி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்க கூடாது. நீ என்ன ஈசாக்கை போல நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நஷ்டமானதை விட்டுட்டு நீங்க உற்சாகமாய் அடுத்ததுல காலடி எடுத்து வைக்கணும். அதையே பார்த்துட்டு அதையே சிந்திச்சு கொண்டிருக்காதீங்க.
நீங்க ரகபோத்துல காலடி எடுத்து வைங்க, நான் நம்புகிறேன் அங்கே உங்களை எதிர்ப்பதற்கு ஒருவருமே உங்களுக்கு இருக்க மாட்டார்கள். அங்கே நீங்களும் கர்த்தரும் மட்டும்தான் இருப்பீர்கள். அங்கே உங்கள் தலையை கர்த்தர் நிமிர பண்ணுவதற்கு வல்லவராயிருக்கிறார். சத்துரு ஏசேக்குல உங்களுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணினா, சத்துரு சித்னாவுல உங்களுக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணினா, இந்த ரெண்டு இடத்தினுடைய நஷ்டத்தையும் ஈடுகட்டுறது மாதிரி கர்த்தர் உங்களுக்கு ஒரு ரகபோத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து இந்த நஷ்டத்தை லாபகரமாய் மாற்றுகிற கர்த்தர் கரங்களை தட்டும் போதே ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே நடப்பதாக அந்த தைரியத்தை கர்த்தர் தருவாராக.